ஹாய் என் உயிர் இன்ஸ்டா சொந்தங்களே, அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லார் வீட்ல என்ன கறி குழம்பா, மட்டனா, சிக்கனா? நம்ம வீட்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு அரிசி பருப்பு செஞ்சுட்டு கடைக்கு வந்துட்டேன். இன்னைக்கு நம்ம கடையில என்னென்ன காய்கறி கடையில என்னென்ன ஸ்பெஷல் பாக்கலாங்களா? வாங்க பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் காமிக்க போறது சிப்பி கேளான். சூப்பரான சிப்பி கேளான், ஃப்ரெஷ்ஷான இருபத்தஞ்சு ரூபா தான் பாக்கெட். வெறும் இருபத்தஞ்சு ரூபா தான். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. சாப்பிட ஃப்ரை பண்ணாலும் சரி, பிரியாணிக்குள்ள போட்டாலும் சரி, அவ்வளவு டேஸ்டா இருக்கும். அது போக பாத்தீங்கன்னா நாட்டு பச்சை மிளகா, நீட்ட நீட்டமான பச்சை மிளகா, நாட்டு பச்சை மிளகா சூப்பரா இருக்கும். தக்காளி சாப்பாட்டுக்கும் தக்காளி பிரியாணிக்கும் ஆஹ் பிரியாணிக்குள்ள போட்டாலும் நீட் நீட்டமா அரிஞ்சு போட்டா செம்ம டேஸ்டா இருக்கும். அது போக பாத்தீங்கன்னா காலிஃபிளவர் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா சூப்பரான வெள்ளை வெள்ளையோன்னு இருக்கிற பூ இங்க பாருங்க. நீட்டமான முருங்கைக்காய், நல்லா நீளமான முருங்கைக்காய். முருங்கைக்காய் சத்து உங்களுக்கே தெரியும், நான் சொல்லாட்டி என்ன என்ன குழம்பு வச்சாலும் பொரியல் பண்ணாலும் சூப்பரா இருக்கும். அது போக பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா மல்லி புதினா கருகாப்பிலை, ஃப்ரெஷ்ஷான மல்லி புதினா கருகாப்பிலை, பீன்ஸ் கேரட் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா மாங்காய் சூப்பரான குழம்பு குழம்பு வைக்கலாம். மீன் குழம்பு மீன் குழம்பு போட்டா மாங்காய் சூப்பரா இருக்கும். வேற லெவல்ல குழம்பு மீன் குழம்பு இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உப்பு மிளகா பொடி போட்டு சாப்பிடறதுக்கு புளிப்பு இனிப்பு கலந்த மாதிரி இருக்குது மாங்காய் சூப்பரா இருக்கு. ஆஹ் பஜ்ஜி மிளகா வழக்கம் போல பஜ்ஜி மிளகா, கொடை மிளகா, ஊட்டி பீட்ரூட், முட்டைக்கோஸ். அப்புறம் பாத்தீங்கன்னா நல்லா பச்சை பசையே சொத்தையே இல்லாத அவரைக்காய் தெரியுதா? நல்ல பிஞ்சு வெண்டைக்காய், நாட்டு கத்திரிக்காய். புளி குழம்பா இருந்தாலும் சாம்பாரா இருந்தாலும் புளி குழம்பு சாம்பார் பொரியலா இருந்தாலும் செம்ம டேஸ்டா இருக்கும். இந்த கத்திரிக்காயில நைஸ் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க இது. அதே மாதிரி நூடுல்ஸ் கடைக்காரங்களுக்கெல்லாம் ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ ஒன்றரை கிலோ மூணு கிலோ அந்த மாதிரி கோஸ், பெரிய பெரிய கோஸ் இருக்கு. வெள்ளை முள்ளங்கி, சூப்பரான வெள்ளை முள்ளங்கி. அது போக பீக்கிங்கா, ஃப்ரெஷ்ஷான பீக்கிங்கா இருக்கு. சொரக்காய் இருக்கு, புடலங்காய் இருக்கு, நாட்டு புடலங்காய். இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னா நாட்டு புடலங்காய். சூப்பரா இருக்கா? யாருக்கெல்லாம் நாட்டு புடலங்காய் பிடிக்கும்? அந்த காலத்துல பாத்தீங்கன்னா சந்தைக்கு போயிட்டு இப்படி கழுத்துல போட்டு வருவாங்க பெரியவங்க, நம்ம தாத்தா பாட்டிகள்லாம். ஆஹ் இங்க இங்க நம்ம கடையில இருக்கு. அது போக கொத்தவரங்காய், கொத்தவரங்காய் பாருங்க சூப்பரா சூப்பரா இருக்கா கொத்தவரங்காய். அது போக பாருங்க முட்டை கேளான், முட்டை கேளான் ஐம்பது ரூபா, சிப்பி கேளான் இருபத்தஞ்சு ரூபா. அது போக பாத்தீங்கன்னா மலை வெங்காயம், பழைய வெங்காயம், நல்லா மலை வெங்காயம் பாருங்க கிலோ முப்பது ரூபா.
பூண்டு பூண்டு கால் கிலோ ஐம்பது ரூபா. சூப்பரான மலம் பூண்டு பாருங்க, மலம் பூண்டு. ஆஹ் இந்த நார்மல் பச்சை மிளகா, பச்சை பசேன்னு நல்லா ஃப்ரெஷ்ஷான மிளகா. முருங்கைக்காய், வெள்ளரிக்காய் இருக்கு, மேராக்காய் இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா நாட்டு பாவக்காய், சூப்பரான பாவக்காய். பாத்தீங்கன்னா பாவக்காய் குழம்பா இருந்தாலும் சரி, பொரியலா இருந்தாலும் சரி, ஃப்ரையா இருந்தாலும் சரி, செம்ம டேஸ்டா வேற லெவல் இருக்கும். பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க ஃப்ரெஷ்ஷா. அது போக நம்ம திருப்பூர் நிலவரப்ப தக்காளி பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா. தக்காளி இன்னும் தீந்து போச்சு, கொட்டணும். டிப்பர்ல இருக்குது, டிப்பர்ல இருக்கு, எடுத்து கொட்டணும். மழை வெங்காயம், மழை வெங்காயம் நாலு கிலோ நூறு ரூபா பாருங்க. நல்லா பெருசு பெருசா வெங்காயம் நாலு கிலோ நூறு ரூபா. பழிச்சுக்கோங்க. தலை தானே வேணும் உங்க தலையா என் தலையா? மாட்டுக்கு தலையா? அதே மாதிரி சின்ன வெங்காயம், சூப்பரான சின்ன வெங்காயம் பாருங்க. அது போக குஜராத் உருளைக்கிழங்கு, குஜராத் உருளைக்கிழங்கு பாருங்க, கிலோ முப்பத்தஞ்சு ரூபா. உங்களுக்கு வேணுமா? பாருங்க, நம்ம கடை ரோட்டு மேலதான் இருக்கு, மெயின் ரோட்டு மேலதான் இருக்கு. இவர் வந்து இந்த மாட்டுக்கு வந்து காலிஃபிளவர் தலை அள்ள வந்தாரு.
மூஞ்சியே தெரியல.
மூஞ்சி தெரியல, எங்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க. இவர் தான் நம்ம கடையில ரெகுலரா வந்து வேஸ்டேஜ் காய்களும் வாடி போன காய்களும் மாட்டுக்கு கொண்டு எடுத்துட்டு போவாரு. அதுபோக மாட்டை கூட்டிட்டு வந்து பின்னாடியே கட்டுவாரு. பின்னாடி செடி கொடியில முளைச்சிருக்கு. மாட்டுக்கார ஒரு அஞ்சு ஆறு மாடு வச்சிருக்காரு. இவர்கிட்ட இவர் வந்து பால், வெண்ணெய், நெய் எல்லாம் வாங்கிக்கலாம் அவர்கிட்ட. பாருங்க, நெய் ஏதாவது இது அள்ளுறாரு. சரி, நம்ம கடைக்கு கஸ்டமர் வராங்க பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காய்கறிலாம் ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. மல்லி, கருவேப்பிலை, புதினா, காலிஃபிளவர் எல்லா காய்கறியுமே, இந்த காய் தான் இல்லைன்ட்டு இல்லை, எல்லா காய்கறியுமே இருக்கு. கண்டிப்பா வாங்க, மிஸ் பண்ணாதீங்க. நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என்னுடைய இன்ஸ்டா சொந்தங்களே, கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் டு பழைய பஸ் ஸ்டாண்டு டு பெருமாநல்லூர் போற வழியில கூத்தம்பாளையம் பஸ் ஸ்டாப்ல இருக்கு. கூத்தம்பாளையம் பஸ் ஸ்டாப்ல பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு நூறு அடி தள்ளி வந்தீங்கன்னா மசூதிக்கு ஆப்போசிட்ல பிஆர்ஜி கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட்ல பிஆர்ஜி கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட்ல இருக்கு. கண்டிப்பா வாங்க, விசிட் பண்ணுங்க. இன்ஸ்டா இன்ஸ்டா பார்த்து வந்தீங்கன்னா என் கூட போட்டோஸ் எடுத்துக்கலாம், வீடியோஸ் எடுத்துக்கலாம். Okay friends, bye.